வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்குமே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான பதிவு. அது என்னவென்றால், புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் ஸ்ரீ அலமேல்மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமிக்கு பூஜை செய்யலாமா அல்லது செய்யக்கூடாதா எங்களது இல்லத்தில் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று தாங்கள் அனைவரும் கடைப்பிடிக்க வேண்டுமாய் அன்புடன் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 12ஆம் நாள் 28/9/2024 சனிக்கிழமை. அன்றைய தினம் புரட்டாசி மாதத்தில் இரண்டாவது சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அன்னைக்கு அனைவரது கிரகத்திலும் இல்லத்திலும் ஸ்ரீ அலமேல்மங்கை சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமிக்கு நாங்கள் பூஜை செய்யலாமா, தளிகை போடலாமா, கூடாதா? இது அனைவருக்கும் உள்ள சந்தேகம்தான். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், மாத்ரு தேவோ பவா, பித்ரு தேவோ பவா, ஆச்சாரிய தேவோ பவா, அதிதி தேவோ பவா அப்படின்னு சொல்லியிருக்கு. மாத்ரு தேவோ பவான்னாக்கா தாயார், பித்ரு தேவோ பவான்னாக்கா தகப்பனார், ஆச்சாரிய தேவோ பவா அப்படின்னாக்கா ரிஷிகள், நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்கள். அதிதி தேவோ பவா யாரா அப்படின்னா கடைசியாக தான் தெய்வத்துக்கு வருது. இதை தான் வேத தர்மசாஸ்திரமே சொல்கிறது, கடைசியாக தான் தெய்வம்.
அதனால் இந்த புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையும் இரண்டாவது சனிக்கிழமையும், நாளை வரவிருக்கக்கூடிய இரண்டாவது சனிக்கிழமையும் மகாலய பட்சத்தில் வருவதினால் இந்த மகாலய பட்சம் 15 நாட்களும் தங்களது பித்ருக்கள் முன்னோர்கள் உங்களது கிரகத்திலே இல்லத்திலே இருப்பு ஸ்தூல ரூபமாக இருப்பதினால் அன்றைய தினத்திலே ஸ்ரீ அலமேல்மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமிக்கு பூஜையானது தளிகையானது செய்யக்கூடாது. காரணம் என்னென்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து தாயாரோ தகப்பனாரோ இறந்து போயிட்டா அவள் 10 நாள் வரைக்கும் ஸ்தூல ரூபமாக தான் இருப்பாள். அப்படி இருக்கும்போது ஏதாவது தெய்வத்துக்கு நம்ம செய்கிறோமா? இல்லையே. அது மாதிரி தான் இதை நாம் கடைபிடிக்கணும். இத்தனை வருஷமாக நாங்கள் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம், என்னவோ புதுசாக சொல்கிறீங்களே, எங்கள் பரம்பரையே அப்படி தான் பண்ணிட்டு வந்துட்டுருக்கு. செய்யலாம், இன்றைக்கி நாம் நன்னா இருக்கலாம், ஆனால் பின்னால் நமக்கு தீராத நோயானது நிச்சயமாக வரும். காரணம் என்னென்னா, தெய்வம் வந்து நின்று தான் கொல்லும், அரசன் தான் அன்றே கொல்லுவான். பார்த்துட்டுருப்பார் தெய்வம், இவன் இந்த மகாலய பட்சம் இந்த பித்திருக்கர்மாக்கள் இதெல்லாம் சரியாக பார்த்து பார்த்து செய்கிறானா, நமக்கு பூஜை எந்த நாள்லாம் நமக்கு பூஜை செய்கிறான் எல்லாத்தையும் பார்த்து கணக்கு போட்டு வச்சுட்டு இருப்பார் இறைவனாகப்பட்டவர். அதை ஒரு நாள் நமக்கு கொடுப்பார். அப்போ நாம் என்ன நினைப்போம், இதனால தான் நமக்கு வந்ததுன்னு நாம் நினைக்க மாட்டோம். என் உடம்பு எனக்கு வந்தது அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் எந்த காரணங்கிறத வந்து நாம் புரிஞ்சிக்காமல் செய்கிறோம். அவ்வளவுதான் விஷயம். அதே மாதிரி இந்த சனிக்கிழமை என்ற சர்வ ஏகாதசி கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசி விரதம் இருக்கலாமா? பித்தர்களுக்கு மட்டும்தான் இந்த மகாலய பட்சத்தில் விரதம் இருக்க வேண்டும் என்று தர்மசாஸ்திரமானது சொல்லி இருக்கிறது. தெய்வங்களுக்கு விரதம் கிடையாது, அனுஷ்டிக்க தேவையில்லை. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இந்த மகாலய பட்சத்திலே புரட்டாசி மாதம் இரண்டாவது சனிக்கிழமை வருவதால் உங்களது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்றுக்கொள்ளுங்கள். சில பேர் சொல்லலாம், எங்கள் அப்பா அம்மா தனியாக இருக்கேன், நான் தனியாக இருக்கேன், நான் செஞ்சால் என்ன அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் தனித்தனியாக இருந்தாலும் அவர்களுடைய இரத்த சம்பந்தத்தில் வந்தவர்கள் தானே, அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அனைவரும் சனிக்கிழமையன்று இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொண்டு மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.